கர்த்தாவே, உமது நாமத்தை நான் துதிக்கும்படி என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்களாக்கிவிடும். நீர் எனக்கு தயவு செய்யும்போது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் ஜெபங்களுக்கெல்லாம் கர்த்தர் பதில் கொடுத்து உங்களை உயர்த்துவாராக. இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எபிரேயர் நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வசனம். நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்து கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருந்து உங்களுக்கு நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதையை காண்பிக்க வேண்டும் என்று ஆசையாயிருக்கிறோம். இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு, நாம் கடைசி வரைக்கும் அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருப்போம். இந்த எபிரேய நிருபத்தில் கிறிஸ்துவினால் ரட்சிக்கப்பட்டவர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றம் வந்திருக்கிறது, அப்படிப்பட்ட மாற்றத்தினால் அவர்கள் கர்த்தரின் ஊழியத்திற்காக செய்யும் கிரியைகள், அவருடைய நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசம் பற்றியெல்லாம் எழுதப்பட்டுள்ளது. ரட்சிக்கப்பட்ட நாட்களில் கர்த்தருக்காக, கர்த்தருடைய ஊழியத்திற்காக நாம் காண்பித்த வைராக்கியம், அவருடைய நாமத்திற்கு காண்பித்த அன்புள்ள பிரயாசம் இன்று குறைவுபட்டு விடக்கூடாது என்று இந்த வசனங்களில் காண்கிறோம். இந்த எபிரேய நிருபத்தின் ஆசிரியர் உங்களுக்கு நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதை காண்பிக்க வேண்டுமென்று ஆசையாயிருக்கிறோம் என்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நமது ஜீவியத்திலும் கூட கிறிஸ்துவினால் தொடப்பட்டு ரட்சிக்கப்பட்ட நாட்களில் இருந்த கர்த்தருக்கான கிரியைகள், பரிசுத்தவான்களுக்கு நாம் செய்த ஊழியங்கள், அவருடைய நாமத்திற்கு காண்பித்த அன்புள்ள பிரயாசம், இவைகளெல்லாம் இன்று குறைந்து போயிருக்கலாம். ஆனால் கர்த்தர் மறுபடியும் உங்களை உற்சாகப்படுத்தி அசதியாயிராமல் மீண்டும் தொடர்ந்து அவருடைய நாமத்திற்காக நீங்கள் வைராக்கியம் உள்ளவர்களாக உங்களை பலப்படுத்த, ஊழியத்தில் இன்னும் உங்களை உற்சாகப்படுத்த கர்த்தர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, நாங்கள் ரட்சிக்கப்பட்ட நாட்களில் எந்த அளவுக்கு உம்மை நேசித்தோமோ அதே ஆதி அன்பை எங்களுக்கு நீர் மறுபடியும் தருவீராக. நாங்கள் தொடர்ந்து உமக்காக உம்முடைய ராஜ்யத்திற்கான கிரியைகளை செய்து முடிக்க நீர் எங்களுக்கு உற்சாகமும் பலனும் தந்து நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.